ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள 54 சைஸில் உள்ள imported குவாலிட்டி புர்காஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங்காக உள்ள புர்கா. உங்களுக்கு அடுக்கடுக்காக வரும், ரெண்டு அடுக்கு வருது. கோட் மாடல் வேறு, பார்க்கவே ரொம்ப லுக்காக ராயல் லுக்கில் இருக்கும். கை பார்த்தீங்கன்னாக்கும் 3 அடுக்கில் கோல்டன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்கங்க. ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, ஃபிஷ் ஹேண்டு மாதிரி வருது. மேலே சிஃபான் துணி வருதுங்க. பார்க்கவே ரொம்ப ரிச்சாக இருக்கும். கல்லை பார்த்தீங்களா எப்படி கோல்டு கலரில் ஜொலிக்குதுன்னு இதை பாருங்கள். இதோட கழுத்து பார்த்தீங்கன்னாக்கும் ஜிப்பு, சைட் ஜிப் வருது. மேலே வந்து துணி வந்து பார்த்தீங்கன்னாக்கும் மேலே சிஃபானும் உள்ளக்க நிடாவும் வருதுங்க. மேலே கோட் வந்து சிஃபான், உள்ளக்க புர்கா வந்து நிடா கிளாத்து. பாருங்கள் எவ்வளவு அழகாக அடுக்கடுக்காக வருதுன்னு பார்த்தீங்களா. நல்ல ஒரு கோல்டன் கலர் வச்சுக்கிறதுனால ரொம்பவே ரிச் லுக்காக இருக்குதுங்க. ரெண்டு அடுக்கு மேலே வந்துடுறதுனால உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு 2 அம்பர்லா புர்காங்கிறதுனால நல்லாவே அகலம் கீழே இருக்குது அம்பர்லாவுக்கு. அதுக்கடுத்த புர்கா பார்த்தீங்கன்னாக்கும் இதுவும் ஒரு இம்போர்ட்டட் கிளாத் புர்காங்க. இது ஒரு நிடா கிளாத்லேயே ஜூம் மிக்ஸ் ஆனது மாதிரி இருக்கும். இதெல்லாம் இம்போர்ட்டட் கிளாத்துங்கிறதுனால உங்களுக்கு நல்ல அகலம் கிடைக்கும். இதோட பட்டன் பார்த்தீங்கன்னா சென்டர் பட்டன், பெரும்பாலும் எல்லோரும் விரும்பி கேட்கக்கூடியது. அதுக்கடுத்து இதோட கையில் டிசைன் பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்டல் வச்சுருக்குங்க. கிறிஸ்டல் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி pink, grey, gold and black 4 கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அதுக்கடுத்து நீங்கள் இது அகலம் பாருங்களேன், துணியை பாருங்கள், அகலத்தை பாருங்கள். துணியில் வந்து உங்களுக்கு செல்ஃப் டிசைனில் லைன் லைனாக கொடுத்துருக்காங்க. அதுவே ஒரு டிசைனாக இருக்குது. அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி ப்ரில் டைப் வருதுங்க. கீழே பாருங்கள், பார்டர்லையும் உங்களுக்கு இந்த மாதிரியே 4 கலர்லையும் கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்கு இந்த புர்காவோட விலை பார்த்தீங்கன்னாக்கும் 1400. அதுக்கடுத்து இந்த புர்காவை பாருங்கள், இதுவும் இம்போர்ட்டட் குவாலிட்டி. பார்க்கவே கண்ணை பறிக்குதுங்க இந்த புர்கா, அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட விலை 1400. இதை பார்த்தீங்கன்னாக்கும் 2 அம்பர்லான்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் என்னால் தூக்கியே பிடிக்க முடியலங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே அகலம் வருது. இது 2 அம்பர்லாவா 3 அம்பர்லாங்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அதோட ஸ்டோன் ஒர்க் பாருங்களேன், செல்ஃப் ஸ்டோன் ஒர்க்குங்க. ஸோ ரொம்பவே பார்க்க க்யூட்டாக அழகாக இருக்குங்க. இதில் கிராஸ் கிராஸாக லைன் வருது. ஸோ அதுவும் செல்ஃப் டிசைன் ஆகிறதுனால ரொம்பவே நீட் லுக் கொடுக்குது. இதோட கழுத்து பார்த்தீங்கன்னாக்கும் சைட் ஜிப்பு வருதுங்க. இப்போ உள்ள லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுங்க இது. அதுக்கடுத்து கை பார்த்தீங்கன்னாக்கும் 3 அடுக்கில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெல் மாடல் கைங்க இது. இந்த புர்காவெல்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கங்க. கண்ணை பறிக்கிற புர்காங்க இது. மெரூன் கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்த புர்கா பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு கிரே கலர் புர்காங்க. இது இம்போர்ட்டட் குவாலிட்டி, ரொம்பவே லைட் வெயிட்டாக உள்ளது. இதுக்கு கழுத்து பார்த்தீங்கன்னாக்கும் இந்த ஒட்டுற டைப் மாதிரி இருக்கும்ல, அந்த டைப் புர்காங்க.
இதோட கை பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு மாதிரி எம்ப்ராய்டில் நல்ல stone work, crystal stone work கொடுத்துருக்காங்கங்க. இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஸ்டோன் ஒர்க்குங்கிறதுனால உங்களுக்கு கீழே விழுகவே விழுகாது. தையலோடு சேர்த்து ஸ்டிச் பண்ணி வந்திருக்கும். இதோட உயரம் பாருங்கள் எப்படி நல்ல உயரம் கிடைக்குதுன்னு. இதெல்லாம் இம்போர்ட்டட் குவாலிட்டிங்கிறனால நல்ல உயரமும் அகலமும் இருக்குங்க. கீழே ப்ரில் டைப் வருது பாருங்கள். எம்ப்ராய்டரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. வாவ், செம்ம லுக்காக இருக்குங்க. இந்த புர்கா போட்டு போனோமாக்கா அவ்வளவு லுக்காக அவ்வளவு ராயல்ட்டியாக இருக்குங்க இது. அதுக்கடுத்த புர்கா பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌன் கலரில் சிஓய் கிளாத்தில் வர புர்காங்க. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் சைடில் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 1300. இதோட கை பார்த்தீங்கன்னாக்கும் கை ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க், கிறிஸ்டல் ஒர்க் கொடுத்துருக்காங்கங்க. இது மறுபடியும் சொல்கிறேன், ஹேண்ட் ஒர்க்குங்கிறதுனால தான் உங்களுக்கு கிளியவே கிளியாதுங்க. இது இந்த பாசியெல்லாம் உதிராமல் அப்படியே இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குல்ல. இதோட கை பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு கஃப் டைப் தாங்க வருது. நல்ல அகலமும் கிடைக்குங்க. இந்த புர்காவெல்லாம் இம்போர்ட்டட் குவாலிட்டிங்கிறனால மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல அகலம் கிடைக்கும், நல்ல உயரமும் கிடைக்கும். இதை பாருங்கள், கீழே ப்ரில் டைப்பு வருது. கீழேயும் பார்டரில் அந்த கிறிஸ்டல் ஒர்க்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்கனால பார்க்கவே ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நடந்து வரும்போதே அவ்வளவு அழகாக இருக்குங்க. இந்த கீழே ப்ரில் இருக்கிறது. இந்த ஃப்ளோரல் டிசைனை பாருங்களேன், எவ்வளவு லுக்காக இருக்குன்னு சூப்பராக இருக்குல்லங்க. நல்ல ஒரு கொடியில் ஒரு ஃப்ளோரல் இருக்கிறது மாதிரி சூப்பராக இருக்குதுல்ல. அதுக்கடுத்த புர்கா பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு மெரூன் கலர் புர்காங்க. இதுவும் சிஒய் கிளாத்து. ஸோ உங்களுக்கு சொன்னதே தான் சொல்ல போகிறேன், ரொம்ப லைட் வெயிட்டுங்க. இதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா கோட் மாடல் மாதிரி டிசைன் இருக்குது, பட் கோட் மாடல் இல்லை. தூரத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு கோட் மாடல் மாதிரியே லுக் இருக்கும். இதுக்கு சென்டரில் பட்டன் வருதுங்க. ரொம்பவே பிடிச்சிருக்குல்ல நம்மளுக்கு. இதோட கை பார்த்தீங்கன்னாக்கும் நேராக ஒரு லைன், 3 லைன் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் ஸ்டோனுங்கிறதுனால உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக தெரியாது, ரொம்பவே நீட் லுக் கொடுக்கும். கை பார்த்தீங்கன்னாக்கும் கஃப் டைப் கைங்க. இதோட அகலம் பாருங்களேன், நல்ல அகலம் கிடைக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸுங்க. இந்த ரேட்டுக்கு இம்போர்ட்டட் கிளாத் புர்கா, இந்த லைட் வெயிட் இது புர்காலாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம கடையில் மட்டும்தாங்க கிடைக்கும். இது வேணும்னாக்கும் இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.